தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி சார்பாக 2024 லோக்சபா தேர்தலில் நாகப்பட்டினத்தில் போட்டியிட்ட அக்கா கார்த்திகா அவர்களுடைய பூத் வாரியான கணக்கெடுப்பை தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் தமிழர் கட்சி நாகையில் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்திற்கு வந்திருக்காங்க. கார்த்திகா அவர்கள் 1,31,294 ஓட்டுகள் பெற்றிருக்காங்க. இதன் மூலமாக அவங்க மூன்றாம் இடத்தை பிடித்திருக்காங்க. பாஜகவை விட நாம் தமிழர் கட்சி நாகை தொகுதியில் 79,121 ஓட்டுகள் வந்து அதிகமாக பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா முன்பு 2019 போட்டியிட்டதை விட 2 மடங்கு ஓட்டை அதிகமாக வாங்கியிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி தோல்வியை சந்தித்தாலும் கூட வளர்ச்சியிலிருந்து ஒருபோதும் பின்னடையலை அப்படிங்கிறதுக்கு இது மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது. போலிங் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 2 வாக்குச்சாவடியில் நாம் தமிழர் கட்சி முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. நாகப்பட்டினத்தில் பனங்குடி என்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 69, அதாவது 201 வாக்கு இருக்கிற ஒரு இடத்துல 69 வாக்குகள் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்காங்க. இன்னொன்று கோட்டைமேடு ஸ்ட்ரீட் அப்படிங்கிற இன்னொரு ஒரு இடத்துலையும் வந்து மொத்தமாக 524 வாக்குகள் இருக்கிற இடத்துல 176 வாக்குகளை பெற்று இந்த 2 இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி முதலிடம் பிடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 107 வாக்கு சாவடிகளில் நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடம் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மொத்தமாகவே இந்த தேர்தலில் நாகப்பட்டினத்தில், அதாவது நாகப்பட்டினம், கிள்ளிவேலூர், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நன்னிலம் சொல்லிட்டு எல்லா இடத்தையும் சேர்த்து நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. பாஜகவை பின்னுக்கு தள்ளி அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி பாதையில் இன்னும் மேலே ஏறி போய்கிட்டே இருக்குது. விரைவில் வெற்றி பெறுவார்கள் என நம்புவோம்.